கார்மல் கார்டன் பள்ளியில் டயமண்ட் ஜூப்லி விழா. கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் டயமண்ட் ஜூப்லியை முன்னிட்டு பள்ளியின் முன்னாள் மாணவர்களின் சார்பில் நினைவு வளைவு மற்றும் நினைவுக்கல் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை கோவை பிஷப் மற்றும் பள்ளியின் தலைவருமான தாமஸ் அக்வினாஸ் திறந்து வைத்தார். மேலும் இது குறித்து பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தகுமார் பேசுகையில்,
என் பெயர் டி நந்தகுமார், முன்னாள் மாணவர் சங்க தலைவர், கார்மல் கார்டன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி. கார்மல் கார்டன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி வைர விழாவை முன்னிட்டு முன்னாள் மாணவர்கள் சார்பாக இந்த பள்ளியின் முன்புறம் ஒரு வளைவு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வளைவானது கிட்டத்தட்ட ஒரு 25 நண்பர்கள் முன்னாள் மாணவர்கள் சார்பாக ஒரு 25 ரூபாய் தொகையிலே அழகான வடிவமைத்து இன்று நமது கோவை மறைமாவட்ட பிஷப் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இது இந்த பள்ளியில் நாங்கள் படித்த மாணவர்கள் ஒரு சிறிய கிவிங் பேக் டு சொசைட்டி என்பதை நினைவு கூர்ந்து இந்த இதை ஒரு தொடக்கமாக செய்துள்ளோம். மேலும் பல நல்ல காரியங்களை இந்த பள்ளிக்கு செல்ல முடிவு செய்துள்ளோம். நன்றி.